இந்த வெயிலுக்கு நொச்சி இலை நமக்கு எவ்வாறு பயன்படுகிறது, நொச்சி இலையின் மருத்துவ பலன்கள், அதை எப்படியெல்லாம் நாம் உபயோகிக்கிறதுன்ற செய்முறை, இதையெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ நாம் பார்க்குறது தான் நொச்சி இலை. இது ஒரு சிறு மரத்தாவரம். இந்த இலைகள் எல்லாம் பாருங்கள், ஐந்து ஐந்தாக இருக்கும். அதனால் இது ஆங்கிலத்தில் ஃபைவ் லீவ் சேஸ் ட்ரீ அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதற்கு வேறு சில பெயர்களும் உண்டு. நொச்சி இலையின் பூக்கள் வந்து மிகவும் அழகாகவே இருக்கும். கருநொச்சி, நீல நொச்சி. இந்த நீல நொச்சியில் வந்து பூக்களும் தண்டுகளும் நீல நிறமாகவே இருக்கும். மருத்துவ குணங்கள் ஒன்றாவே இருக்கும். நொச்சி இலைகள் துவர்ப்பு, கார்ப்பு, கைப்பு சுவை கொண்டது, வெப்பத்தன்மை கொண்டது. உடல் அசதியை தணிக்கும், சிறுநீரை பெருக்கும், காய்ச்சலை போக்கும், ஜலதோஷத்தை கட்டுப்படுத்துறதுல மிகச்சிறந்த மருந்து. வயிற்று புழுக்களை கொல்லும். ஒரு தேக்கரண்டி நொச்சி இலை சாறில் ஒரு கிராம் மிளகுத்தூள் சிறிதளவு நெய் சேர்த்து காலை மாலை வேலையில் சாப்பிட்டு வந்தால் மூட்டு வலி, இடுப்பு வலி, வீக்கம் எல்லாம் குணமாகும்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த நொச்சி வலியை ஜலதோஷத்துக்கு எப்படி பயன்படுத்தலான்றதை இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இப்போ வெயில் அடிக்கடி சில்லுன்னு சாப்பிட்டு நம்ம எல்லாருக்குமே வந்துட்டு ஜலதோஷம் வெளிப்படையாக இல்லைனாலும் உள்ளுக்குள்ளே சளி கட்டுறது அதிகமாக இருக்குது. அப்படி இல்லாதவங்களுக்கு உஷ்ணத்தை ஏற்றி விடுது உடம்புல. அந்த சளிக்கட்டு, தலைபாரம், வெயில் அதிகமாக வெளியில் வேலைக்கு போகிறவங்களுக்கு தலைபாரம் ஆகுது. வேர்த்து வேர்த்தே வந்து தலைபாரமாகும். அப்படி இருக்கும்போது ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நொச்சி இலை நல்லா அலசி எடுத்துருங்க. அது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு வேப்பிலை, வேப்பிலை ஒரு கிருமி நாசினி சேர்த்து செய்யலாம். இல்லைன்னா வெறும் நொச்சி இலை கூட சேர்க்கலாம். ஒரு ரெண்டு மூணு லிட்டர் தண்ணி கொதிக்க வச்சு அதில் சேர்த்துருங்க. நல்லா கொதி வரணும். அதாவது ஒரு பாயிலிங் ரோல் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். இந்த கொதியில் அந்த இலைகள் ஒரு ஐந்து நிமிடமாவது வேகணும். அந்த வெந்து அடங்கும் போது நீங்கள் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேருங்க. கல்லுப்பு தான் சேர்க்கணும், சால்ட் சேர்க்கக்கூடாது. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்துட்டு மஞ்சள் தூள் சேருங்க. சேர்த்து மறுபடியும் ஒரு கொதி வரும்போது தட்டு போட்டு மூடிடணும். இதை மூடிட்டு ஆறெல்லாம் விட்டுறக்கூடாது. நீங்கள் அந்த கொதி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடிட்டு உடனே எடுத்துருங்க. யாருக்கு வேது பிடிக்கணுமோ அவங்களுக்கு மேலே ஒரு ஒன்றுக்கு ரெண்டு பெட்ஷீட்டை கூட போட்டுருங்க. போட்டுட்டு அந்த ஆவியை வந்து பிடிக்க சொல்லுங்கள். ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷமாவது அந்த ஆவி நம்ம பிடிக்கணும். அந்த வேது பிடிக்கும் போது நம்ம மண்டையில் இருக்கிற நீர்க்கட்டு நல்லா வெளியேறும். அதே மாதிரி தலை பாரம், தலை வலி அதெல்லாமே நீங்கும். இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்கள். இதே நொச்சி இலையை வந்து இலைகளை மட்டுமே கிள்ளி எடுத்துட்டு ஒரு காட்டன் துணியில் ஒரு தலையணை மாதிரி உருட்டி எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா காட்டன் பில்லோ கவரில் வந்து இந்த இலைகளை போட்டு சின்னதாக வந்து மடிச்சிருங்க. மடிச்சிட்டு நைட்டு படுக்கும் போது அதில் நீங்கள் தலை வச்சு படுங்க. அப்படி படுக்கும் போது தலைவலி, காய்ச்சல், இந்த பீனிசம் அப்படின்னு சொல்கிற நோயெல்லாம் குணமாகும். செய்து பாருங்கள். நொச்சி இலையை அரைச்சி இந்த மாதிரி கால் வீக்கத்துக்கெல்லாம் பற்று போடுற வழக்கம் இன்னுமுமே கிராமப்புறங்களில் இருக்குது. இந்த வெயிலால் ஏற்படுற ஜலதோஷத்துக்கு நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி.